Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அழகான திருத்தலம் பற்றி நம்ம சொல்லுவோம் இல்லையா? இன்றைக்கி நான் என்ன திருத்தலம் சொல்ல போகிறேன்னா, இந்த வாரம் நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ விநாயகர் வந்து முழு முதற் கடவுள். நம்ம வந்து தமிழ்நாட்டில் நிறைய விநாயகர் ஆலயங்கள், பிள்ளையார்பட்டி, அதே மாதிரி நமக்கு கணபதி அக்ரஹாரம், இப்படி நிறைய ஆலயங்கள் வந்து உண்டு. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில் இல்லை, அதாவது யுகம் கண்ட ஆலயங்கள்னு சொல்லுவாங்க சில கோவில்கள் எல்லாம். இப்போ நம்ம இருக்கிறது கலிய கலியுகம் இல்லையா? இந்த யுகம் தொடங்குவதற்கு முன் துவாபரா யுகம்னு சொல்கிறோம். கிருஷ்ணர் இருந்த யுகம் வந்து துவாபரா யுகம். ஸோ கிருஷ்ணரினுடைய அவதாரம் முடியறச்சே கலியுகம் வந்து எவ்வளோ மோசமாக இருக்கும் இந்த கலியுகம் அப்படின்னு ரிஷிகள் எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க, முனிவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து பிறவி முடிய போகிறது, கிருஷ்ணரினுடைய அவதாரம் முடிய போகிறது, கலிகாலம் பிறக்க போகுது, பகவானே இந்த பூலோகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல யாகங்களை அந்த முனிவர்கள் ரிஷிகள் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. அப்படி வந்து ஒரு முனிவர் அவர் வந்து ஐயோ கலியுகம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த யாகத்தை நம்ம பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மாநிலத்தில் ஷராவதி அப்படின்னு ஒரு நதி இருக்குது. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா முருடேஸ்வர் பக்கத்தில் இருக்குது. முருடேஸ்வர் வந்து ராவணனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம், கோகர்ணா பக்கத்தில். ஸோ இந்த கோகர்ணா, முருடேஸ்வர் இதெல்லாம் வந்து அரேபியன் சீக்கு பக்கத்தில், அரபிக் சி இதெல்லாமே. இங்கு இந்த இந்த ஷராவதி நதி வந்து அரேபியன் சீயோட போய் கலக்கிறது. இந்த ஷராவதி நதிக்கரையில் ஒரு பெரிய வனம், பெரிய ஃபாரஸ்ட் அது. அந்த வனத்தில் வந்து தபஸ் இருக்காங்க, முனிவர்கள் எல்லாம் தபஸ் இருக்காங்க. அதில் ஒரு முனிவர், அந்த முனிவரினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலகில்ய முனிவர்னு பெயர். அவர் வந்து யாகம் நடத்தரிச்சு நிறைய தடங்கல்கள். அப்போ அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். துவாபரா யுகம் முடிய போகிறது, கிருஷ்ணரினுடைய அவதாரம் முடிய போகிறது, இந்த அடுத்த யுகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர் தபஸ் பண்ணுறார், பெரிய யாகம் பண்ணுறார். அப்போ அந்த யாகத்தை நடத்த விடாமல் அந்த அசுரர்கள் எல்லாம் வந்து அதை தடை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த வழியாக வந்து நாரதர் முனி வரார். நாரதர் முனிவர் வரும் பொழுது இந்த முனிவர் வந்து சொல்கிறார், வாலகில்ய முனிவர் சொல்கிறார், எனக்கு ஒரே மன உளைச்சலாக இருக்குது, இந்த யாகத்தை நான் பண்ணி முடிக்கணும், எனக்கு இது என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு அவர் வந்து கஷ்டப்பட்டு சொல்லும் பொழுது நாரத முனிவர் சொல்கிறார், நீ வந்து எந்த தடங்களும் இல்லாமல் உன்னுடைய காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா நீ வந்து பிள்ளையாரை தான் வந்து நீ வேண்டிக்கணும். அதனால் பிள்ளையார் இங்கே வந்தால் தான் உனக்கு இது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். அதனால் நீ வந்து போய் சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணு. ஸோ இந்த வால்யக முனிவர் வந்து நேராக கைலாயத்துக்கு போகிறார். கைலாயத்திற்கு போயிட்டு பார்வதி தேவியிடம் அவர் கோரிக்கையை வைக்கிறார். ஸோ பரமசிவன், பார்வதி, பிரம்மா, விஷ்ணு இவங்க எல்லாருமே இந்த இடம் இடகுஞ்சி அப்படின்னு பேர் இந்த இடத்துக்கு. இடகுஞ்சி இது ஷராவதி நதி பக்கத்தில் இந்த இடத்த ஒரு பெரிய வனம், இந்த இடகுஞ்சி அப்படிங்கிறது. இந்த வனத்தில் தன்னுடைய ஒளியை வந்து அவங்க பதிக்கிறாங்க. பதிச்சு பார்வதி தேவி விநாயகர்கிட்ட சொல்கிறா, நீ இங்கே போ, அந்த இடத்துல நீ இருந்து இவருக்கு எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு இவர் யாகம் முடிக்கிற வரைக்கும் நீ இவருக்கு வந்து அங்கே காவலாக இருக்கணும்னு பார்வதி தேவி சொல்ல விநாயக பெருமான் இந்த இடத்திற்கு வந்து வரார். ஸோ கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆலயம் இடகுஞ்சி அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து பிரதானமாக வந்து நின்ற திருக்கோலத்தில் நம்ம விநாயக பெருமானை வந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து இவருக்கு இரண்டு கைகள் தான் இருக்கும். அதே மாதிரி இரண்டு தந்தங்கள் உண்டு. எப்பவும் இப்போ இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம ஒரு தந்தம் தானே பார்ப்போம், இவருக்கு இரண்டு தந்தங்கள் உண்டு. இவரினுடைய அந்த திருமேனியே வந்து கருப்பு நிற கல் இருக்கு இல்லையா, ஒரு கிரனைட் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வகையான ஒரு கல்லில் தான் யார் இந்த சிலையை செதுக்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா இந்த விநாயகரை வந்து செதுக்கினது. அதனால் இது துவாபரா யுகத்தில் இருந்த கோவில். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சமயத்துலேயும் இதை வந்து சீரமைத்து எல்லாம் கட்டியிருக்காங்க. பட் இப்போவும் அது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடத்திற்கு பேர் இடகுஞ்சி அப்படின்னு பேர். நம்ம வந்து முருடேஸ்வர் போகும்பொழுது ஒரு சின்ன டீவியேஷன், அந்த முருடேஸ்வர் டு கோகர்ணா போகிறச்சு ஒரு சின்ன அந்த ஷராவதி நதி, அது ஒரு பெரிய நதி. இந்த ஷராவதி நதி எங்கே போய் சேர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் போய் இது சேருது. இந்த ஷராவதி நதிக்கரையில் ஒரு அழகான வனம், ஒரு ஃபாரஸ்ட்டு, இடகுஞ்சி அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட். அந்த அந்த இடத்துல தான் இந்த பிள்ளையாரினுடைய ஆலயம் இருக்குது. ஸோ முருடேஸ்வர் போகிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த மகா கணபதியை வந்து வணங்காமல் போகவே மாட்டாங்க. எந்த விதமான ஒரு தடை இருந்தாலும் அந்த தடையை நிவர்த்தி செய்கிறது விநாயக பெருமான் தான். ஸோ பார்வதி தேவியே வந்து தன்னுடைய மகனை இந்த இடத்திற்கு அனுப்பி வைத்து இங்கே வந்து அவர் முனிவருக்கு கூட இருந்து அந்த கலி கலியுகம் ஆரம்ப காலத்திலேயே இந்த கோவில் வந்து இருக்குன்னா பார்த்துக்கோங்க, எவ்வளோ பழமையான கோவிலாக இருக்கும். இப்போ இந்த கோவிலை கட்டி அவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும் பழமை வாய்ந்தது அந்த கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு இந்த மகா கணபதி வந்து குலதெய்வமாக இருக்கிறார். அண்ட் இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த ஆலயத்திற்கு செல்லாத மனிதர்களே கிடையாது. ஸோ முருடேஸ்வர் போகிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த இடகுஞ்சியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வந்து வணங்குவாங்க. இதுதான் வந்து ஸ்தல வரலாறு. இந்த விநாயகருக்கு வந்து நம்ம அருகம்புல் கொடுத்து சுவாமிக்கு வந்து நம்ம விசேஷ பூஜைகள் அங்கே நடக்கும். ஸோ நம்ம ஊர் மாதிரியே தான் அங்கே இப்போ பூஜைகள் எல்லாம். அண்ட் சதுர்த்தி வந்து தெரியும், விநாயகருக்கு உகந்த நாள். அங்கே வந்து உற்சவர் மூர்த்தி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மூலவர் மட்டும்தான். வெள்ளி கவச்சம் வந்து சாத்தியிருப்பாங்க சம்டைம்ஸ். அதனால் மூலவரினுடைய அந்த கருப்பு கல் அந்த இது வந்து நமக்கு தெரியாது. அவரினுடைய திருவுருவம் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து வச்சுருப்பாங்க நேர. ஸோ நம்ம வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம். நம்ம இதில் வெள்ளி கவச்சம் சாத்தியிருந்தாங்கன்னா அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு திருமேனி. நம்ம இங்கே பார்க்கக்கூடிய விநாயகருக்கும் அங்கே பார்க்குற விநாயகரும் வந்து ரொம்பவுமே வித்தியாசமாக இருப்பார். ஸோ கிரீடங்கீடம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு முழுக்கு தலை தான் அவருக்கு. இரண்டு தந்தங்கள், இரண்டு கைகள் மட்டும்தான். கால்கள் நிற்கிற போஸ்டரில் தான் இவர் வந்து இருப்பார். ஸோ தலையில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக அங்கங்கே அவருக்கு வந்து ஒரு முடி இருக்கிற மாதிரி, ஒரு நாலஞ்சு முடி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அந்த விஸ்வகர்மா வந்து கொடுத்துருப்பார். அண்ட் இங்கெல்லாம் நம்ம பார்க்கறச்ச இடுப்புல எல்லாம் வந்து அவருக்கு நாகமெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அண்டு இந்த கணபதிகிட்ட வந்து நம்ம மனசார என்ன கஷ்டங்கள் இருக்கோ நம்ம வேண்டிக்கலாம். அண்டு பிரார்த்தனை இங்கே வந்து பொதுவாக நம்ம ஒரு மெடிடேஷன் பண்ணணும், இல்லை நமக்கு ஒரு நல்ல குருநாதர் நமக்கு கிடைக்கணும், நமக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்பிரிச்சுவலில் வந்து நான் வந்து ஒரு நல்ல முன்னுக்கு வரணும், ஆன்மீகத்தில் எனக்கு ரொம்ப முன் முன்னாக்கு வர வேண்டியதுன்னா இந்த மகா கணபதியை போய் நம்ம வணங்குறதுல நமக்கு அது ரொம்பவுமே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். ஸோ இதே மாதிரியான ஒரு கணபதி ஸ்டாண்டிங் போஸ்டரில் தான் நம்ம கோகர்ணாலையும் பார்க்கலாம். கோகர்ணாவில் இருக்கக்கூடிய கணபதியும் இங்கே இருக்கக்கூடிய கணபதியும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க நம்ம பார்க்குறதுக்கு. ஜென்ரலி வந்து நீங்கள் மூலவர் வந்து உட்கார்ந்த திருமேனியில் தான் நம்ம விநாயகர் பெருமானை வணங்கக்கூடிய ஒன்றாக பார்க்கலாம். பட் இங்கே வந்து வித்தியாசமாக விநாயகர் பெருமான் நின்ற திருக்கோலத்தில் பார்க்குறது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதனுடைய ஸ்தல வரலாறே நமக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு வரலாறு இல்லையா? அதனால் இந்த விநாயகரை நம்ம மனசார கூட நம்ம பார்த்துக்கலாம். இடகுஞ்சி அப்படிங்கிற இந்த இடத்துல கர்நாடகா மாநிலத்தில் நம்ம வந்து இந்த மகா கணபதியை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஸ்பெஷலாக இந்த கோவிலுக்கு வந்து இப்போ சமீபத்தில் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அதனால் இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம். நீங்களும் இப்போ நீங்கள் முருடேஸ்வர் போகிறீங்க, கோகர்ணா போகிறீங்கன்னா அந்த ரோட்டில் தான், அந்த நேஷ்னல் ஹைவேல தான் ஒரு சின்ன டீவியேஷனில் இந்த இட இடம் அருமை. அதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு பில்கிரிமேஜ் அப்படின்றத விட சுற்றி நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் பசுமை தான். ஒரு நதி, அழகான நதி, அழகான வனம், ஒரு மன அமைதி, இது எல்லாமே இந்த இடத்திற்கு போனால் நிச்சயமாக உண்டு. அதனால் கர்நாடகாவில் மங்களூர் போகிறவங்க, இந்த முருடேஸ்வர் போகிறவங்க இடகுஞ்சியை பார்க்காமல் வரவே வராதிங்க. ரொம்ப அருமையான ஒரு கணபதி. என்ன நேயர்களே, இன்றைய இந்த பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சூப்பரான ஒரு கோவில் பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.